அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் உறவுகளே. நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 38 சென்ட் அழகிய செம்மண் பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் புலவாடி பிரிவுங்கிற ஏரியாங்க. அந்த மெயின் ரோட்லேருந்து இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 8 to 9 kilometre வரும். கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே உங்களுக்கு வடக்கு பார்த்து சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு வர இதே லேண்டு தானுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 38 சென்ட்டுங்க. உங்களுக்கு தார் ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. தார் ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடி வருங்க இந்த பூமிக்கு. நல்ல செம்மண் பூமிங்க. 100% வாஸ்து முறைப்படி நல்லா வடகிழக்கு சரிவாக அமைஞ்சிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. எந்த ஒரு சைடுமே இழுக்காது, நல்லா சமசதுரமான லேண்டுங்க. நல்ல தண்ணி சோர்ஸ் உள்ள ஏரியாவிலையும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குது. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு, நல்லா வெள்ளாம் பண்ணிட்டு கூடிய ஏரியாவிலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த நம்ம லேண்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய சாலை இருக்குது. நம்ம வாங்கி வீடு கட்டி இருக்கணும் அப்படின்னாலும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா சூட்டபிள் ஆகுங்க. எங்கள் ஏரியாவிலேயே மிக மிக குறைந்த விலையில் இந்த லேண்டு தான் ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. 1 ஏக்கரா 38 சென்ட் மொத்தமாக சேர்த்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 45 லட்ச ரூபா தான் விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் 80 127 38 304. நன்றி, வணக்கம்.